இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சிவகார்த்திகேயன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அண்ணன் எப்போ நகர்வான், திண்ணை எப்போ காலியாகும் என்ற ஒரு பழமொழி சொல்வார்களே, அதே போல்தான் சிவகார்த்திகேயனுக்கு தற்போது ஒரு ஜாக்பாட் அடித்திருக்கிறது. அதாவது குறுகிய காலத்துக்குள் தன்னுடைய திறமையால் வளர்ந்து குடும்பங்கள் கொண்டாடும் அளவிற்கு நம்ம வீட்டு பிள்ளையாக ஜொலித்து வருகிறார். இவர் நடிப்பில் வந்த படங்கள் மக்களிடம் ரீச் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றுவிட்டது. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனாலேயே இவருடைய படங்கள் வசூல் அளவில் பெரிய நஷ்டம் அடைவதில்லை. இருந்தாலும் இவரால் முன்னணி ஹீரோ லிஸ்டில் டாப் 5இல் வர முடியவில்லை. அதற்கு காரணம் இவர்களுக்கு இருக்கும் ரசிகர்களின் பேராதரவு. ஆனால் தற்போது அந்த ஹீரோக்கள் எடுத்த முடிவால் சிவகார்த்திகேயன் நம்பர் 1 ஹீரோவாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது விஜய் ஆட்டநாயகனாக ஜொலித்து வரும்
நம்ம பவர் அந்த ரகம்.
அரசியலிலும் முழு கவனத்தை செலுத்தப் போகிறார். அத்துடன் இனி படங்களில் நடிப்பதை குறைத்துவிட்டு எலெக்ஷன் வரும் வேளையில் முழு முக்கியத்துவத்தையும் அரசியலில் செலுத்தப் போவதாக கூறுகிறார்.
நான் வரேன் தனியா. சுண்டு விரல் என் மேல படுதான்னு பாப்போம்.
அதே மாதிரி அஜித்தும் 2 வருஷத்துக்கு ஒரு படம் என்கிற கணக்கு வைத்து படத்தில் நடித்து வருகிறார். மீதமுள்ள நாட்களில் அவருக்கு பிடித்த பைக், வேர்ல்டு 2 வீலர் விஷயத்தில் ஆர்வம் காட்டுகிறார்.
முயற்சி செய்தால் சமயத்துல முதுகு தாங்கும் இமயத்தை.
அதே மாதிரி சூர்யா தற்போது தமிழ் படங்களில் கமிட் ஆகி இருக்கும் படத்தை மட்டும் நடித்து முடித்துவிட்டு அதன் பிறகு பாலிவுட் படங்களில் நடிப்பதற்கு களமிறங்கப் போகிறார். அதற்கு பிள்ளையார் சுழி போடும் விதமாக மும்பையிலேயே வீடு வாங்கி செட்டில் ஆகியிருக்கிறார் நமது தனுஷ்.
என்ன பயமுறுத்துறியா? பாம்பே உனக்கு தானே எழுதி வச்சிருக்கா?
தற்போது நடித்து நடித்து போர் எடுத்து விட்டது. ஆனால் இரண்டாவது முறையாக அவருடைய 50வது படத்தை இயக்கி நடிப்பதில் இறங்கிவிட்டார். அந்த வகையில் இந்த ட்ரிக்ஸ் அவருக்கு கை கொடுத்து விட்டால் இதையே கொஞ்சம் ஃபாலோ பண்ணலாம் என்ற நினைப்பில் சுற்றி வருகிறார். இப்படி இந்த 4 நடிகர்களும் நடிப்பை கொஞ்சம் விட்டு விலகுவதால்
நான் கெட்டவனுக்கெல்லாம் கெட்டவன்டா.
ஈஸியாக அந்த கோப்பில் உள்ளே புகுந்து விடலாம் என்ற எண்ணத்தில் சிவகார்த்திகேயன் இருக்கிறார். அந்த வகையில் இனிமேல் இவரோட காட்டில் அட்டை மழை தான் போங்க என்பதற்கு இணங்க நம்பர் 1 ஹீரோவாக வந்து விடுவார். ஜாக்பாட் என்றால் இப்படித்தான் அடிக்கணும் என்பதற்கு ஏற்ப சுக்கிர திசையை கையில் வச்சுட்டு அலைகிறார் சிவகார்த்திகேயன்.
கவலை ஏதும் எனக்கு இல்ல, பங்கு பங்கு நான் தலையில் மகுடம் தரிச்சிடாத கிங்கு.
இதில் எனக்கு ஒன்று தோணுது, இப்போது அருண் விஜயோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்?
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.